மக்களே, மண்ணின் மைந்தர் சுரேஷ் நம்மள்ட்ட மாட்டிக்கிட்டாரு. தமிழ் தலைவாஸில் அசிஸ்டன்ட் கோச்சாக இருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸில் சஞ்சீவ் பலியானுக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தார். ப்ரோ கபடி லீக்லாம் விளையாடிருக்காரு. வணக்கம் சுரேஷ்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை ரொம்ப நாளாக மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தமிழ் தலைவாஸ் வந்தது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
Thank you sir.
Tamil தலைவாஸுக்கும் ஒரு தமிழருக்கும் கனெக்ஷனாக நீங்கள் தானே இந்த சீசனு.
ஆமாம் சார், ரொம்ப பெரிய பொறுப்பான மட்டும் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கோச்சிங்கிறத விட இந்த மாதிரி தமிழ் தலைவாஸுக்கு ஒரு தமிழ் கனெக்ஷன்லாம் நான் தான் மெயினாக இருக்கேன்.
இப்போ நிறைய பேர் வந்து நம்ம தமிழ் பிளேயர்ஸ் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நம்ம பேசணும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இருந்தாலும் உங்களோட கருத்து என்ன?
தமிழ் பிளேயர்ஸு வந்து இல்லைங்கிறதுக்கு வந்து நிறைய ரீசன் இருக்குது. அதாவது மொத்தத்திலே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிளேயர்ஸோட ஒரு கெப்பாசிட்டி, ஒரு குவாலிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகுதுன்னா என்னுடைய கருத்துப்படி அப்படி இருக்குது. ஏன்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்து ஜூனியர்லேயோ சீனியர்லேயோ ஒரு யூனிவர்சிட்டியில் நம்ம ஒரு பெரிய தாக்கத்தையே நம்ம கொடுக்கல நம்ம தமிழ்நாடு டீம் வந்து. அது ஒரு இது. அதுவும் போக இந்த வட்டம் வந்து நிறைய தமிழ் பிளேயர்ஸ் இருந்தாங்க. ஆனால் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்து ஏற்கனவே ஃபோர்டீன் பிளேயர்ஸ் வந்து ரீட்டைன், எல்லாமே ரீட்டைங்கிறனால லெஃப்ட் ரைடர் தேவையில்லை.
நம்மளுக்கு தேவையான பிளேயர்ஸ்
தமிழ் தேவையான பிளேயர்ஸ் வந்து நம்ம தமிழ்லேருந்து எடுக்க முடியல.
எடுக்க முடியல, அதுதான். ஏன்னா இந்த டீம் நிறைய தமிழ் பிளேயர்ஸ் ஏற்கனவே சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
லா ஏற்கனவே நிறையா கொடுத்துட்டாங்க. இருந்த அந்த பிளேயர்ஸ் எல்லாம் மற்ற மற்ற டீமில் போய் என்ஒய்பி அப்படி எல்லாம் இதாகிட்டாங்க, ரீட்டைன் ஆகிட்டாங்க. நம்ம எந்த பிளேயரு நமக்கு தேவையோ அந்த இடத்துல வந்து நமக்கு தமிழ் பிளேயர்ஸ் இல்லை. அதனால் தமிழ் தலைவாஸ் டீமில் வந்து இந்த வட்டம் தமிழ் பிளேயர்ஸ் வந்து எடுக்க முடியல.
டீம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க ஓவரால்?
டீமு பேலன்ஸ் டீமாக இருக்குது சார். டிஃபென்ஸை பொறுத்தளவுக்கு யங்ஸ்டராக இருக்காங்க, அஃபென்ஸை பொறுத்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க. நல்ல பேலன்ஸ் டீமாக இருக்குது.
இது இப்போ டைட்டில் அடிக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் உள்ள பொட்டன்ஷியல் உள்ள டீமா சுரேஷ்?
நல்ல டீம் சார், நல்ல டீமு. பேக்கப்புக்கும் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, மெயினில் ஆடுறதுக்கும் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க.
ட்ரைனிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ட்ரைனிங் அவுட்ஸ்டாண்டிங்காக போயிட்டுருக்கு சார், நல்லா போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் உங்களுக்கு சஞ்சீவ் பலியானுக்கு நல்ல கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ரயில்வேஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஜெய் ஜேபிபியில் ஒர்க் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த கெமிஸ்ட்ரி இங்கேயும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா?
ஆமாம் சார். நாங்கள் வந்து தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து சஞ்சீவ் பாலியனோட எனக்கு ரிலேஷன் இருக்குது. இந்தியன் ரயில்வேஸுக்கு ஒன்றா விளாண்டுருக்கோம். நான் இந்தியன் ரயில்வேஸ் அவர் கேப்டன்ஷிப்லேயும் விளாண்டுருக்கேன். ப்ரோ கபடி அவர் கோச்சாக இருக்கச்சில தேர்ட் சீசன் பார்ட்னருக்கும் விளாண்டுருக்கேன். இப்போ அவர் கூட கோச்சாகவும் அசிஸ்டன்ட் கோச்சாகவும் ஒர்க் பண்ணுறேன். அதனால் எங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இருக்குது.
பட்னாவோட ஜெயிச்சிங்கல்ல த்ரீ தேர்ட் சீசன்?
ஆ பா தேர்ட் சீசன் ஜெயித்தோம். அப்போ அவர் தான் கோச்சு, நான் பிளேயரு.
ஆ ஓகே. அப்போ மன்பிரீத் கேப்டனாக இருந்தார்.
ஆ மன்பிரீத் கேப்டனாக இருந்தார்.
ஓகே ஓகே. ஸோ வந்து பிளேயராக ஜெயிச்சிட்டீங்க டைட்டில், கோச்சாக அசிஸ்டன்ட் கோச்சாக ஜெயிக்கணும் இல்லையா?
அசிஸ்டன்ட் கோச்சாக ஜெயிக்கணும், அவர் கோச்சாக இருக்கணும், அசிஸ்டன்ட் கோச்சாக ஜெயிக்கணும்.
ஜெய்ப்பூரில் அவங்க வின் பண்ணும்போது இல்லை இல்லை அந்த சீசனில் நீங்கள் நைனில் இல்லை.
அந்த சீசனில் இல்லை, நைனில் இல்லை.
ஸோ அது ஒரு பெரிய மோட்டிவேஷனா உங்களுக்கு, அது கோச்சிங் ஸ்டாஃபாக ஜெயிக்கணும்னு.
ஆமாம், கோச்சிங் ஸ்டாஃபாக ஜெயிக்கணும்.
அப்புறம் உங்களோட அனுபவம் பிகேல அனுபவம் உங்களுக்கு இந்த கோச்சிங்கில் ஹெல்ப் பண்ணுதா?
கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுது சார்.
ம்
ஏன்னா நம்ம வந்து பிளேயராக இருந்தனால எல்லாமே நமக்கு தெரியுது.
ம்
என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன இது இருக்கும், இல்லை ஒரு ஒரு ஜெயிச்சா எப்படி ஃபீல் பண்ணுவோம், தோத்தா எப்படி ஃபீல் பண்ணுவோம், எல்லாமே பிளேயராக இருந்தனால நமக்கு வந்து பிளேயரோட கஷ்டமும் தெரியுது, எல்லாமே தெரியுது.
ஓ, அந்த pkl அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். எத்தனை சீசன் விளையாண்டீங்க?
நான் pkl ஃபிஃப் அஞ்சு சீசன் விளாண்டேன் சார். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு பாட்னா விளாண்டேன். ஃபோர்த்து வந்து டபாங் டெல்லி விளாண்டேன். ஃபிஃப்த்து வந்து you Mumba விளாண்டேன்.
கவர் பொசிஷன் இல்லையா?
ஆமாம், ரைட் கவர் விளாடுவேன் நான்.
ஓகே.
ம்
அவுட்ஸ்டாண்டிங் பிளேயர் அப்படின்னு உங்களை பற்றி நிறைய ராஜகுருலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஆமாம்,
பிளேயிங்கை மிஸ் பண்ணுறீங்களா அல்லது இப்போ கோச்சிங் பிடிச்சிருக்கா?
கோச்சிங் பிடிச்சிருக்கு, பிளேயிங்கை வந்து மிஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு விளாண்டுட்டேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டேன்.
சுரேஷ் வந்து அப்புறம் கவர் பொசிஷனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அது அது இன்னும் தொடருதா? அதை பற்றி நினைக்கிறீங்க?
தொடரதான் செய்யுது. கவர் போய், அதாவது நார்த் இந்தியா வந்து கார்னர் தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து கவரில் வந்து கவர், அதாவது கார்னர் ஸ்ட்ரகிள் பண்ண பிறகு தான் கவர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அப்படியே மாறி இருக்கும். கவர் ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் கார்னர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்மகிட்ட வந்து கவர் வந்து ப்ரொடக்ஷன் ஆகிட்டே இருக்கும். அது அப்படியே கண்டினியூ ஆனால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓகே. அப்புறம் நிறைய ஃபேன்ஸ் வந்து கேட்குற நினைக்கிறது வந்து நம்மளுக்கு கவர் கொஞ்சம் வீக்காக இருக்கும் இந்த சீசன். ஏன்னா கார்னரில் சாகர் இருக்காரு, நிதேஷ் இருக்காரு, அவங்க போன அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கவரில் வந்து நம்ம ஒரு ஐம்பது பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்த பிளேயர் யாரும் இல்லை, எல்லாம் யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. நீங்கள் தான் அதுக்கு சரியான ஆள். ஃபேன்ஸ்க்கு சொல்லுங்கள் மெசேஜ், சமாளிக்க முடியுமா அந்த கவரை வச்சு?
இல்லை, லாஸ்ட் இயரே வந்து என்ஓபி வந்து கவர் வந்து சைன் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷமும் என்ஓபி ரெண்டு பேர் கவர் இருக்காங்க. ரெண்டு ரைட் கவர் இருக்காங்க, ரெண்டு லெஃப்ட் கவர் இருக்காங்க. அதாவது நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க.
ம்
நம்ம வந்து ரொம்ப புது பிளேயர் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்
ரெண்டு பேர் வந்து லாஸ்ட் சீசன் விளாண்டவங்க. ரெண்டு பேர் ஆசிஸ் ரோனன், அனுஜ் நல்லா இருக்கான்.
ஆஷிஷ் ரோனக், அப்புறம் இவர் அனுஜ் எப்படி இருக்காரு? அனுஜ் நல்ல ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் உள்ள ஒரு பிளேயர்.
ஆமாம், ஃபைட்டிங். தருண்னு ஒரு பையன் ரைட் கவர், அவனும் நல்லா இந்த வருஷம் ஜாயின் பண்ண என்ஓபி தான் தருண் தாமா.
தருண் துல். ஆ ஓகே.
நல்லா இருக்குது இந்த ஓட்டம். அதாவது நல்லாவே ஃபஸ்ட் மேட்ச்லேருந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் ஆச்சுன்னா போக போக.
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுப்பா? ஏன்னா நீங்கள் சஞ்சீவ் பலியான்னு ஒரு ரைடர், நீங்கள் வந்து ஒரு டிஃபெண்டர், ஒரு கவர் டிஃபெண்டர்.
ம்
அதனால நீங்கள் இருக்கிறது வந்து இந்த இப்போ இந்த கவர் பிளேஸ்க்குள்ள இவங்க கோச்சிங்லாம் நல்லா பண்ண முடியும்னு நினைக்கலாமா?
ஆமாம், உண்மை. நான் மெயினாக அதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். கவர் டிஃபெண்டரு டிஃபென்ஸ் ரெடி பண்ணுறது தான் ரொம்ப. ஏன்னா ரைடர் வந்து மேட்ச் தான் வின் பண்ணுவாங்க, டிஃபெண்டர் தான் டோர்னமெண்ட் வின் பண்ணுவாங்க.
ம்
அதனால் டிஃபென்ஸ் மேலே வந்து ரொம்ப எஃபெக்ட் போட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம்.
Okay okay. அதுவும் வந்து கவர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணுங்கிறதுனால உங்களுக்கு பொறுப்பு கூட கொஞ்சம் அதிகம்.
ஆமாம், நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுறாங்க, நல்லாவே இருக்குது, நல்லா இருக்குது.
நம்பிக்கையோடு இருக்கலாம் ஃபேன்ஸ்.
நம்பிக்கை ஆ நம்பிக்கையோடு இருக்கலாம்.
கவரை பற்றி கவலைப்பட வேணாம்.
கவரை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை.
சுரேஷே சொல்லிட்டார், அஞ்சு சீசன் விளையாண்டவர்.
ஆமாம் ஆமாம், கவரை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை.
ஓகே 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 ஓகே. அப்புறம் வந்து ஏதாவது எனி யங் பிளேயர் உங்களுக்கு இந்த ரொம்ப பிடிச்சிருக்கா ட்ரைனிங்ல, அது மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன்னா பவனை பற்றி, அர்ஜுன் பற்றி எல்லாருக்கும் தெரியும், சாகர் பற்றிலாம். ஏதாவது ஒரு புது பிளேயர் ஏதாவது உங்களுக்கு?
லாஸ்ட் சீசன் ரெண்டு மேட்ச் கிட்ட விஷால் ரைட் ரைடரு நல்லா, அதாவது நல்லா செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு கூட.
ஆ ஆ
விஷால் நல்லா ரைடிங் டிபார்ட்மெண்ட்டில் விஷால் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக பண்ணி வர்றாரு. டீமுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கீ பிளேயராக இருப்பார்.
ஓகே. அப்புறம் இந்த சீசன் வந்து சென்னையில் வந்து ரெண்டு வாரம் விளையாட போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
கொண்டாட்டம் தான் நம்ம ஃபேன்ஸுக்கு. உங்களுக்கு தெரியாது கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் கபடிக்கும் அவ்வளோ பெரிய ஒரு பந்தம் இருக்குது. ஸோ எப்படி இருக்க போகுது அந்த மேட்சஸ்ஸு இங்கே தமிழ்நாட்டு சென்னையில்?
அதுக்கு முன்னாடி நாங்கள் பாதி மேட்ச் விளாண்டுட்டு தான் சென்னை வரோம். அப்போவுமே நம்மளுடைய டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் சென்னையில் வந்து என்ன பண்ண போகிறோன்னு எங்களுக்கே தெரியல. நம்ம ஆடியன்ஸை பொறுத்தளவுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க.
ம்
அதனால் வந்து நம்ம சென்னையில் விளாட்றத வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி விளாட்லாம்.
நீங்கள் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது சென்னையில் வந்தீங்க இல்லையா அந்த சீசன்?
இல்லை, அந்த சீசன் சென்னையில் மேட்ச் இல்லை.
ஓ ஓகே ஓகே. நீங்கள் இப்போ முதல் முறையாக கோச்சாக வந்து ஓகே பிளேயர் ஆடி இருக்கீங்கல்ல?
முதல் முறையாக கோச் ஆகி சென்னையில் வர போகிறேன். பிளேயராகவும் நான் சென்னையில் விளாடல.
ஓ ஓகே.
நான் சென்னையில் ஆமாம், ஃபஸ்ட்டு மேட்ச் எனக்கும்
அப்போ உங்களுக்கே ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஓகே, உங்கள் ஃபேமிலியெலாம் வந்து பார்ப்பாங்க, ஒய்ஃப்லாம் வந்து பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
ஓகே ஓகே ஓகே, மகிழ்ச்சி. வந்து அப்புறம் தமிழ்நா தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ்? ஏன்னா பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க. வந்து சஞ்சீவ் பலியான் வந்திருக்காரு, நீங்கள் வந்திருக்கீங்க, பவன், அர்ஜுன், சாகர், நிதேஷ், அப்புறம் ஷஃபாகி, ஒரு சூப்பர் டீமுப்பா, அடிச்சிட்டோம்ப்பா, ஆர்சிபி டைட்டில் வின் பண்ண மாதிரி தமிழ் தலைவாஸ் அடிக்க போகிறாங்கன்ற
உண்மை என்னவோ அதுவா, எங்களை விட சோசியல் மீடியாவில் அவங்க தான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. இந்த வட்டம் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் வந்து ட்ராஃபி அடிக்கும் அப்படின்னு அவங்களோட நம்பிக்கை வந்து வீண் போகாத அளவுக்கு நாங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் அவுட் பண்ணோம்.
நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு வந்து இந்த வட்டம் கண்டிப்பாக திருப்தி பண்ணுங்கிறது எங்களுடைய
ஸ்டார்ட் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? சீசன் எப்படி ஸ்டார்ட் பண்ணும்?
ஸ்டா அதைத்தான் நாங்கள் பிளான் பண்ணுறதே. அதான் நாங்கள் டிராஃபிக்கே இன்னும் போகவே இல்லை.
ம்
ஃபஸ்ட்டு மேட்ச்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பிளான் பண்ணுங்கிறது தான் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாருடைய பிளேயர்ஸு எல்லாருடைய இதுவுமே எங்களுடைய நாங்கள் எங்கள் மீட்டிங்லேயே நாங்கள் அதான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக போவோம் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே. சுரேஷ், உங்களோட பர்சனல் இது வந்து நீங்கள் எந்த ஊர், சொந்த ஊர் இது, நீங்கள் எப்படி கபடி ஆரம்பிச்சீங்க?
சொந்த ஊர் நான் தூத்துக்குடி மாவட்டம் சார், குளத்தூர்.
ஆ, எவ்வளோ தூரம் தூத்துக்குடியிலேருந்து?
எனக்கு தூத்துக்குடியிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்.
ஓகே. எந்த ஊர் பேர் சொல்லுங்கள்?
ராமேஸ் குளத்தூர்.
குளத்தூர். தமிழ்நாடு நிறைய குளத்தூர் இருக்காண்ணா. ஆ ஆ
ஆமாம், இது தூத்துக்குடி குளத்தூர், ராமேஸ்வரம் ரோட்டு, அந்த ரோட்டு மேலே இருக்குது.
ஓ, எப்போ எப்படி ஆரம்பிச்சிங்க கபடி?
எங்கள் என்னுடைய சொந்த ஊரில் வந்து நல்ல கிளப் டீம் இருக்குது, ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டத்தில் தலை சிறந்த டீம்.
ஆ
நாங்கள் எங்கே போனாலும் மேட்ச்சு வந்து டீம் ஃபைனல்ஸ் ஆடும்.
ஓகே ஓகே.
அதை பார்த்து தான் ஒரு மோட்டிவேஷனில் நானும்
ஆரம்பத்துலேயே கவர் தானா இல்லை இந்த ரைடர்லாம் பண்ணீங்க?
ஆரம்பத்திலே கவர் ஆல்ரவுண்டர் தான். ஆனால் கவர் வந்து அப்புறம் வந்து ஏன்னா எங்கள் டீமில் சீனியர் பிளேயரு கவர் தான், கவர் ராமர்னு ஒருத்தர் விளாடுவார். அவருக்கு தான் நிறைய ஆடியன்ஸ் இருப்பாங்க. அவருக்கு முன்னாடி தான் எல்லாருமே சுற்றுவாங்க.
ஆ,
அதனால் அந்த பொசிஷன்லேயே நம்மளும் நல்லா விளாடணும்னு சொல்லி அவரை பார்த்தே அவரை மாதிரியே விளாட ஆரம்பித்தேன்.
ஐசிஎஃப்ல எந்த வருஷம் ஜாயின் பண்ணீங்க?
I C F ninety nine
Indian railways எத்தனை முறை ஆடி இருக்கீங்க?
இந்தியன் ரயில்வேஸ் நைன்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் விளாண்டுருக்கேன்.
சீனியர் இந்தியன் டீம் விளையாட வாய்ப்பு கிடைச்சதா?
சீனியர் இந்தியா கேம்பில் இருந்திருக்கேன்.
நீங்களாம் விளையாடி இருக்கணும்ல உங்களோட திறமைக்கு, அது அது ஒரு ஃபீலிங் இருக்காது.
ஆமாம், விளாண்டுருக்கணும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஈரான் மாதிரி ஸ்ட்ராங்கான டீம்லாம் இல்லை, பாகிஸ்தான் மட்டும்தான்.
ஆ.
அவங்களும் ஆவரேஜாக தான் இருப்பாங்க.
ம்.
அதனால் டிஃபெண்டருக்கு வந்து அப்போ ஏழு பேர் ரைடரே போனாலும் ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க.
<laughs>
அவுட் ஸ்டாண்டிங் ரைடராக போவாங்க, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பாயிண்ட் எடுப்பாங்க, எல்லா டீமையும் ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. அதனால் டிஃபெண்டர் வேல்யூ அப்போ தெரில. ஒருவேளை இப்போ இருக்கிற சுச்சுவேஷனாக இருந்தால் கண்டிப்பாக ரைட் கவர் தேவை இந்தியா டீமுக்கு.
ஓகே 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 ரொம்ப மகிழ்ச்சி.
விளாண்டுருப்பேன் இப்போ இருந்தால்.
அப்புறம் உங்களோட கபடியோட உங்களோட அசோசியேஷன் தொடர்ந்துட்டு இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சுரேஷ். ஏன்னா கபடி வந்து ஒரு ஒரு லவ் அஃபேர் மாதிரி, அது தொ- அது எல்லாருக்கும் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக தொடரும்.
ஆமாம் sir.
உங்களுக்கும் அஹ், நல்ல விதமாக தொடர்ந்துகிட்டு இருக்கு பிளேயிங் கரியருக்கு அப்புறம் ஒரு கோச்சாக.
ம்
All the very best.
thank you sir.
உங்களோட கனவுகள்லாம் கோச்சிங்கில் வந்து அஹ், நனவாகணும்.
Thank you sir.
நன்றி. நீங்கள் வேற இந்த இந்த தமிழ் தலைவாஸ் தமிழில் பேசுகிறாள் நீங்கள் மட்டும்தான். உங்கள் தொண்டையை நல்லா பார்த்துக்குங்க. நிறைய பேர் உங்களை இன்டர்வியூக்கு வருவாங்க.
ஏன் சார்? ஏற்கனவே நமக்கு வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக தான் சார் இருக்கும்.
All the best Suresh. நீங்கள் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you sir.
அஹ் வந்து ஒரு ஒரு நம்ம தமிழ்நாட்டு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கீங்க நீங்கள் டீமில்.
Thank you sir.
நீங்கள் வந்து எட்டு கோடி தமிழர்களை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க தமிழ் தலைவாஸில்.
கண்டிப்பாக sir.
நன்றி சுரேஷ்.
Thank you sir.
மக்களே, அஹ் சுரேஷ் அவர்களோட பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை, பேசியாச்சு. அஹ் பார்ப்போம், தொடர்ந்து இந்த சீசன் முழுவதும் நம்ம அஹ் சுரேஷோட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அஹ் உங்களோட விஷஸோட முடிச்சுக்கலாம். நன்றி.